அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எழுதிய நூலான விடுதலை வேந்தர்களிலிருந்து ஒரு சிறப்பான கட்டுரை. பீரங்கிக்கும் அஞ்சாத வீரன் அழகுமுத்துக்கோன். கண் எதிரே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது மனிதரை மட்டுமல்ல, கோட்டை கொத்தளங்களையும் தூள் தூளாக்கும் இரக்கமற்ற இரும்பு பீரங்கி. இடது பக்கம் மூன்று தள தளபதிகள், வலது பக்கம் மூன்று தளபதிகள். நடுவில் கைகளிலும் கால்களிலும் விலங்கு விலங்கு பூட்டப்பட்டு இரும்புச் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு அஞ்சானஞ்சன் வீரன் அழகுமுத்துக்கோன் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவரது கண்ணெதிரே அவரது இருநூத்தி நாற்பத்தெட்டு படை வீரர்களின் வலது கைகளையும் வெட்டி எறிகிறது கோர குணம் படைத்த கும்பினி படை. வரி கட்டினால் உயிர் மிஞ்சும், ஒப்புக்கொள்கிறாயா? இல்லாவிட்டால் எங்கள் பீரங்கி உன்னை தூளாக்கும் என கும்பினி படை வினவ, நம் சொந்த மண்ணுக்கே கப்பம் கப்பம் கட்டும் வெளிநிலையிலாயிருக்கிறோம் என்று கொந்தளித்த வீரன் முத்து அழகுமுத்துக்கோன் முழங்கினார் இவ்வாறு: தாய் மண்ணின் மானத்தை இழப்பதை விட உயிரை இழப்பதே மேல். வெடித்து சிதறின பீரங்கிகள், தெரித்து சிதறின மாவீரர்களின் வீர திருவுடல்கள். அவர்களின் பாச ரத்தத்தால் நனைந்து கிடந்தது தாய்மண். வஞ்சகத்தாலும் துரோகத்தாலும் மாவீரர்களை சிதறடித்து கொக்கரித்தாலும் அவர்களை அடிமையாக்க இயலாத, வெல்ல இயலாத தோல்வியால் தலை குனிந்துதான் போய்விட்டது கும்பினிப்படை. ஆமாம், நவீன ஆயுதங்களாலும் நவீன யுத்த முறைகளாலும் அச்சுறுத்திய ஆங்கிலேயர்களுக்கும் சவாலாக திகழ்ந்த அந்த மாபெரும் வீரன் யார்? கண்ணெதிரே சாவை கண்டும் அஞ்சாத அந்த சிங்கம் யார்? யார் அந்த வீரன் அழகுமுத்துக்கோன்? இவரை பற்றி தெரிந்து கொள்ள நாம் திருநெல்வேலி சீமைக்கு போவோம். இங்கே உள்ள சிற்றரசான கட்டாலங்குளத்தின் கிருஷ்ணகோத்திரம் கோபால வம்சத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டில் அரசர் அழகுமுத்துக்கோனுக்கும் அரசி அழகு முத்தம்மாளுக்கும் வீரன் அழகுமுத்துக்கோன் மகனாக பிறந்தார். குடும்பத்தில் அனைவருக்குமே அழகுமுத்துக்கோன் என்ற குடும்ப பெயர் குடும்ப பெயராக வழங்கப்படுகிறது. வீரத்தை பேரிலேயே கொண்டு பிறந்த மன்னர் இவர். இவருடைய தம்பியின் பெயர் சின்ன அழகுமுத்துக்கோன். வீரன் அழகுமுத்துக்கோன் சிறுவயதிலேயே வாழ்வீச்சு, காளை அடக்குதல், மல்யுத்தம் ஆகியவற்றில் சிறந்து திருமலை நாயக்கர் மன்னரிடம் சேர்வை பட்டம் பெற்றார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு அனுமந்தக்குடி போரில் அரசர் அழகுமுத்துக்கோன் இறந்துவிட வீரன் அழகுமுத்துக்கோன் மன்னராக முடிசூட்டிக் கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் சிப்பாய் கலகம் புரட்சியைத்தான் முதல் விடுதலை போர் என்று கூறுகிறார்கள். ஆனால் அதற்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்பே விடுதலை போருக்கு வித்திட்டவர் வீரன் அழகுமுத்துக்கோன். அந்நிய ஆக்கிரமிப்பாளர்களின் அக்கிரமத்தை எதிர்த்த புரட்சியாளர். சிற்றரசர்களும் பாளையக்காரர்களும் ஆங்கிலேய அரசிற்கு கப்பம் கட்ட கட்டாயப்படுத்தப்பட்டனர். அதை வெறுக்கவும் தடுக்கவும் செய்தார் வீரர் அழகுமுத்துக்கோன். இதை கண்டு கையாலாகாத ஆங்கில அரசு பிரிட்டிஷ் ஜெனரல் முகம்மது முகமது யூசுப் கானை படையுடன் அனுப்பி வைத்தது.
பெத்த நாயக்கனூர் கோட்டையில் வீரன் அழகுமுத்துக்கோனின் படைகளுக்கும் ஜெனரலின் படைகளுக்கும் இடையே கடும் போர் மூண்டது. அந்த போரில் வீரன் அழகுமுத்துக்கோனின் வலது கால் சுடப்பட்டது. அதன் பின்னும் பல மணி நேரம் போர் தொடர்ந்தது. அப்போது நடந்த போரில் ஆங்கிலேய அரசு அரசாட்சியை கைப்பற்ற கானகத்தில் தஞ்சமடைந்தார்கள் வீரன் அழகுமுத்துக்கோனும் அவரது எஞ்சிய வீரர்களும். பெத்த நாயக்கனூரைச் சேர்ந்த சில நயவஞ்சகர்கள் காட்டிக் கொடுக்க வீரன் அழகுமுத்துக்கோனும் அவரது தளபதிகள் எழுவரும் வீரர்கள் இருநூற்று நாற்பத்தி எண்பரும் இரும்புச் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு நடுக்காட்டூர் என்ற ஊரில் பீரங்கியின் முன் நிறுத்தப்பட்டு அச்சுறுத்தப்படுகிறார்கள். வரி செலுத்துமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். மன்னிப்பு கேட்டால் உயிராவது மிஞ்சும் என்று சொல்லப்பட மன்னிப்பு கேட்கவும் மறுத்துவிடுகிறார் வீரன் அழகுமுத்துக்கோன். அவர்கள் செய்யும் அக்கிரமத்தை எதிர்த்து கர்ஜித்த வீரன் அழகுமுத்துக்கோனையும் தளபதிகள் எழுபரையும் பீரங்கி பலியாகி பீரங்கிக்கு பலியாகிவிட்டது ஜெனரலின் கொடூரப்படை. மார்பில் சுடப்பட்டு இவர்கள் மண்ணில் விழுந்து வீர விதையானார்கள். நெஞ்சுரம் மிக்க இவர்கள் இரத்தமே உரமானது. இவர்களை பீரங்கிக்கு பறிகொடுத்த இடம்தான் தற்போது பீரங்கி மேடு என்று அழைக்கப்படுகிறது. இன்றும் இவரது வம்சத்தினர் கட்டாலங்குளத்தில் வசித்து வருகின்றனர். இவரது வாரிசு திரு சவத்தசாமி என்பவர் இவர்கள் வம்சத்தினர் உபயோகித்த வாளை பத்திரமாக வைத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தின் முன்பு இவரது வெண்கலச் சிலையை முதல்வர் திறந்து வைத்துள்ளார். தமிழக அரசு புதுக்கோட்டை கோட்ட பேருந்துகளை வீரன் அழகுமுத்துக்கோன் போக்குவரத்து கழகம் என்ற பெயரில் இயக்குகிறது. மதுரை யாதவா கல்லூரியில் வீரன் அழகுமுத்துக்கோன் சிலையை பீகார் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் திறந்து வைத்துள்ளார். தேனி மாவட்டம் வீரன் அழகுமுத்துக்கோன் மாவட்டம் என்ற பெயரில் பெயரிடப்பட்டு கௌரவிக்கப்பட்டுள்ளது. வீரன் அழகுமுத்துக்கோனின் அஞ்சல் தலை, அஞ்சல் உறை, விவரக்குறிப்பேடு ஆகியவை வெளியிடப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் நாடு இவரின் தேசப்பற்றுக்கும் தாய்மண்ணின் மேலான நேசத்திற்கும் செலுத்தும் அஞ்சலியாகும். நன்றி.